போடுறா அவனை போடுறான்னு பின்னாடி இவனை போட்டுறான். போட்டவொடனே மாட்டு உரிமையாளரை கெந்திக்கிட்டு வருவேன். என்ன மச்சான் அப்படின்னு, நம்ம மாடு நம்மளே போட்டுருச்சு மச்சான், கலை கிருத்துன்னு முடிச்ச மாடு தெரியும் வேணா, என்ன மயிறு தெரியும் மாடு உன் விசிட்டிங் கார்டை பாட்டா அப்படின்னு நின்றுமோ? தன் வளர்ப்பு மாடா இருந்தாலும் வாடி வாசல் அவுக்கும் போது அதனுடைய நோக்கம் யாரையாவது தூக்கி போட்டு போகணும். அந்த வீரே மாட்டு துமில்ல அடக்கி பரிசு வாங்க. இது ரெண்டு தானே. உரிமையெல்லாம் தெரியாது, நான் அதை விளம்பரமா சொல்லலை, இது ஒரு விழிப்புணர்வு. என் தம்பி ஒரு கண்டு கொண்டு வந்தேன் அன்னைக்கு, என் பேரை சொல்லி அவுத்து விட்டேன் கார்த்தி. நல்ல வேளை 4 பேர் ஏறி அமைக்கி மாட்டுக்கு பரிசு கொடுத்தாங்க. 4 பேர் ஏறிட்டாங்க, அதை நகலாம அவன் பின்னாடியே போயிருச்சு. நான் கூப்பிட்டு ஒரு அற விட்டேன்டா முண்டை, என் பேரை சொல்லி அவுத்து விட்டேன், மாடு வேமா போனோம். இல்லப்பா என்னைய கண்டா கையை நக்கிக்கிட்டே நின்றுக்கிறோம். அவன் தம்பட்ட மாடா வளர்த்துருக்கேன். இந்த வாரு வாடா வாடா, நீ தாண்டா டிரைவர், உன்னைய வச்சு தாண்டா கீராட ஓக்கணும், வாடா போயிடாத, இரு இரு போயிடாத, வா ஒரு நிமிஷம் இருனே, இருடா. பாவண்ணா கருப்பையா ITI Kariyapatti பேரூராட்சி திமுக கவுன்சிலர், திமுக 15வது வார்டு செயலாளர் கே செவல்பட்டியை சேர்ந்த அன்புள்ள சார்பாக 501. புலந்தூரே போ. ஏய் ஏய் ஹார்லிக்ஸ் வாங்கி சாப்பிடு, அப்பத்தான் ஓசு லென்த் ஆகும். பிள்ளை வளர்த்துருக்கா பாரு, இருக்க இருக்க உள்ளே போறாங்களாடா. ஒன்று சொல்றேன், இப்போ உள்ள பிள்ளைய பூரா வளர்ச்சி பத்தலைன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாண்ணே, ஓசு ரொம்ப சின்னதாக தான் இருக்கு.
ஏட்டா அது இல்லடா, நீ வச்சுக்கணே என்ன பள்ளிக்கூடத்துக்கு தேவையானதா வாங்கிக்க, உன் லவ்வருக்கு ஏதாவது வாங்கி கொடு, போடா வச்சுக்க. பள்ளிக்கூடத்துல இது வாங்கிக்க, யானை லூப்பு. ஏ அவன் இங்கே நடிக்கிறேன், 3வது படிக்கிறேன் கூட பள்ளிக்கூடத்துக்கு போக சங்கடப்படுறேன். இன்னைக்கு லீவு பான்றேன் அவங்க அப்பாட்ட. அவங்க அப்பா ஏன்டா வாத்தியார் ஏதாவது சொன்னாரா பள்ளிக்கூடத்துக்கு வந்து வாத்தியாரை புழக்கவான்றேன். இல்லைப்பா ஏன் ஆள் இன்னைக்கு லீவு, அதனால லீவுன்றேன். உண்மையா இல்லையா? ஐயா சேச்சிப்பு இருக்கா? சேச்சிப்பு இருக்கா? ஒரு ரவுண்டு அப்புறம் ஓட்டணுமே தோசரை பண்ணி இங்கிட்டு இருக்க ஆள் இங்கே வாங்க, இடம் இல்லைன்னா நம்ம ரூமு பின்னாடி கிடக்கு வாங்க. ஏன்னா எங்கன்னு நிற்கக்கூடாதுன்னா அங்கே தான் நிற்போம். இது தமிழுடைய கலாச்சாரம் தானே. ஏ அங்கே நிற்காத அப்படின்னா அங்கே தான் போய் அவன் நிற்பேன். என்ன செய்வேன் அவன், என்ன சொல்லுவேன், நாளைக்கு நம்ம ஊர் நாடகம் போட வருவாங்க இல்லை, ஒவ்வொரு கிராமமும் நாடகம் நடத்துவது எவ்வளவு கஷ்டம் என்பது அந்த விழா கமிட்டிக்கு தான் தெரியும். விழாவை நடத்தக்கூடிய விழா கமிட்டியாளர்கள் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். அப்போ அந்த கஷ்டம், பர்மிஷன் வாங்குறது, நாடக நடிகருக்கு சோறு ஓடுறது, மைசெட்டுக்காருக்கே சோறு ஓட முடியாது. நீ 27 பேரை கூட்டு வர்ற மச்சான், உண்மைதான் மச்சான். மச்சான் மைசெட்டை கோளாரா பாருங்க மச்சான், யூனிட்டை கலட்டுறாங்க. நீ தூங்குவ, இப்படியே வெறுகா தெரிவ. அன்னைக்கு ஒரு ஊரில் யூனிட்டை கழட்டி விட்டு அதில் போய் டிஃபன் பாக்ஸை மாட்டி வச்சுட்டு போயிட்டேன். இந்த ஓனர் மேலே ஏறிக்கிட்டு அரை போதையில் என்ன சப்பலை வரல சப்பலை வரலைன்னு அப்புறம் டிஃபன் பாக்ஸ் எடுத்து பேரிச்சம்பழம் வாங்கி தின்ட்டாங்க. கலவங்க கூடாது. ஒவ்வொரு தொழிலும் புனிதமானது. அந்த தொழிலை கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி எப்படி பொருளை சேர்த்திருப்பார். அதற்கு உதாரணமாக அடித்தளத்திலிருந்து கஷ்டப்பட்டு நாடக உலகத்தில் நான் அதிகமாக சந்திச்சு ஒரு உறவு கடந்த மைசெட்னா எங்களது ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் மதுரை. மதுரை வாழ்த்துக்கள் மச்சான். இம்புடு தூரம் முறிய முறியன்னு கத்துனே, 10 ரூபா உனக்கு காசு இல்லை அப்படின்னு அன்னைக்கு ஒருத்தனை கேட்டேன். மச்சான் என்ன ஊதுற
மச்சான சொல்லும் போது புறையருது.
கம்மாக்கரை, அது அப்புறம் அது டொங்காஸ் பாட்டு, வேற பாட்டு.
நோட்டும் காசு.
என்னதே என்ன விருதுநகர் மாரியம்மனுக்கு திருவிழான்னு சொல்லி ஒரு பாட்டு பாட சொல்லுவேன். தாயமங்கலம் முத்துமாரி காப்பு கட்டியாச்சு ஒரு பாட்டு. மொத்தத்தில் இன்னைக்கு எல்லா சாமியும் நிற்கிற இடம் அரசகுலம். மொத்த சாமியும் நிப்பாட்டிடுவேன். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் லேசா கலங்கி நிக்காத, அகமுடையம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. அவ அகமுடையம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, அரசகுலம் அகமுடையம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆவியூர் அகமுடையம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாதி ஐயா மருதிருவர் வாரிசு ஐயா,
வீரமுள்ள சாதி ஐயா மருதுரவர் வாரிசு ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா மருதிருவர் வாரிசு ஐயா, அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி மல்லி மறிக்கும் கலங்கி நிக்காத, சேர்வரம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மருதுருவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
சிவகங்கை சீமா ஐயா மருதுபாண்டிய கோட்டை ஐயா,
சிவகங்கை சீமா ஐயா மருதுருவர் கோட்டை ஐயா,
சிவகங்கை சீமா ஐயா அகமுடைய கோட்டை ஐயா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே.
அரசகுலம் அகமுடையான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆவியூர் அகமுடையான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பாரு.
நன்றி நன்றி. நோட்டீஸை படிக்கிறேன், அப்புறமேலும் மற்ற கதையை படிக்கிறேன். சாமி இறக்குறேன், சாமி இறக்குறேன், நீ அங்கிட்டு போய் இறக்கு. ஏன்னா சாமி இறக்குறதும் பயந்து கிடக்கு. உண்மையிலேயே சாமி இருக்கு. முழு மனதோடு ஒரு மனதோடு தெய்வத்தை வேண்டி அருளாடக்கூடிய உடம்புலே தெய்வம் இருக்கு. நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க. இத்தனை வருட காலமாக இந்த நாடக உலகத்திலே தொடர்ந்து மக்கள் அன்பை பற்றி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த போராம நிறைந்த உலகத்திலே MKR என்ற ஒரு பபூன் காரணம் அந்த கருப்பேன் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா சாமிதான். நீங்கள் அத்தனை பேரும் ஒரு நபரை பேசுகிறார்கள் என்றால் அந்த ஒரு நபர் உக்கி போய் குறுகி போய் போரியை பத்தி படுத்தீங்கன்னா கொண்டு போய் புதைச்சிருவேன். கவலைப்படக்கூடாது. ஒரு ஊர்ல ஒரே ஆளா பேசுறாங்கன்னா அந்த ஒரு நபருடைய வளர்ச்சி அந்த ஊருக்கே பொறுக்கவில்லை என்ற அர்த்தம். என் தமிழன் சோர்ந்து விடக்கூடாது. தொடர்ந்து போராடு. வெற்றி என்ற கனி பக்கத்திலே இருக்கு, பறித்து விரைவில் உண்மாய் என் தமிழா. வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். பேசுறது புரியுதா புரியலையா? ஏமாச்சான் புரியுதுல? நீயே கிருன்னு இருந்தா விளங்குமா? என்ன கரத்திலும் பொன்னலம் குடியே விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் அரசகுலம் கிராமத்திலே எழுந்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சின்ன கருப்பசாமி ஸ்ரீ சீலக்காரியம்மன் மற்றும் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மதிப்புக்கு மரியாதைக்குரிய உலக நாடுகளில் இரண்டாவது இடத்தை தட்டி சென்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த பணியை, காவல் பணியை செவ்வன செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய சராகம் ஆவியூர் காவல்துறை சார்பாய்வாளர்கள் அவர்கள் தலைமையிலும் அரசகுலம் கிராம நிர்வாக அலுவலர் இவர்கள் முன்னிலையிலும் சின்னக்கரப்பணசாமி திருக்கோவில் கும்பிடக்கூடிய என் பாச இளைஞர் சார்பாகவும் மற்றும் பக்கத்து ஊர்களிலிருந்து இந்த பாச வைத்த அரசகுலம் கிராமத்துக்கு படையெடுத்து வந்த என் அன்பு உறவுகள் சொந்தங்கள் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான அந்த கருப்பு நட்சத்திரம் அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு நிகர் இந்த சகோதரியா, இல்ல பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வியா? என்ன சொன்னாலும் தகும். நடிப்புக்கும் பாட்டுக்கும் பேச்சுக்கும் உதாரணம் வழங்கக்கூடிய அன்பு சகோதரி மன்னார்குடி மண் கண்டெடுத்த எஸ் அபிராமி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கண்டு பிறந்து பாட்டுக்கண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாடக உலகத்திலே அத்தனை பொருத்தமுள்ள ஒரு நாரதர் யாருன்னா அகமுடையார் வம்சத்திலே பிறந்து ராசாப்பூர் மண்ணின் மைந்தன் என் சித்தப்பன் அஞ்சரை கட்ட ஆறுமுகம். எல்லா பொருத்தமும் இருக்கும். அப்படி வந்து நின்றாருன்னா அந்த தங்க செயினுக்கு அதுக்கும் தக தகன்னு மின்னும். இன்னைக்கு வர்ற நாரதரை பாரு, கடைசி கம்மாயில ஐரம் மீன் பிடிக்காம செகதியில் விழுந்து வருவாங்க. அவர் என்னத்த சொல்ல சொன்னா என்னைய பார்த்தாங்கம்மான்னு வைவ.
என்ன இவர் தக தகன்னு மின்ன மாட்டாரானே?
ஏய் வயிறு மட்டும் 12 டன்றா. அன்னைக்கெல்லாம் 2 வயல எனக்கு நின்று ஒன்று கடிச்சு போனாங்க, நடந்து வராப்புல. எனது அக்கா வீட்டுக்காரர். ஏன்னா உடம்பு நிறையா இருந்ததுனாலதான் இன்னைக்கு சூப்பர் சிங்கர் வரைக்கும் போனார் எங்க அண்ணன் முத்துச்சிரிப்பி. அடுத்த சூப்பர் சிங்கர் போகக்கூடிய ஒரு ஆள்னா இந்த ஆள் தான். புதுக்கோட்டை TR Mahalingam அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்து கொண்டார். அவருக்கு மட்டும் டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க. அவர் கம்பெனி ஆளா இருப்பாங்க. ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை அமுது. ஒரு மனிதன் உழைக்கணும், உழைப்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். ஆனால் சாப்பாடே கெதின்னு கிடந்தான்னா அவனை கொண்டே வருவனே. இழைச்சவன் சோறு போட முடியல. 12 புரோட்டா வாங்குறேன், லேது லேது சாப்பிட்டு போ. 3 ஆம்லேட் பரவாயில்ல குசுவிட்டு போ. 2 ஆப்பாயில், ஆஹா ஸ்பெஷல் தோசை 3.
ஆஹா ஆஹா.
கடைசியில் போய் இந்த கல்லில் போய் உட்காந்துட்டேன். இது என்னன்னு கேட்டேன். மாசு சொன்னார், கல்லுடா மூக்காந்தண்ணில் அரைஞ்சே ஒரு போடா, இல்லை கல்லை மடக்கி தாப்பலாம்னு நினச்சேன். அம்புட்டியும் திண்டாலும் இவன் செய்யக்கூடிய தொழில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய என் தமிழர்கள் பார்க்கக்கூடிய தொழில் வேலை பணிகள் அத்தனையுமே புனிதமானது. எல்லா தொழிலும் புனிதமானது. நானா காலை நேரத்தில் இந்த பக்கம் காரில் போகும்போது பார்ப்பேன், எத்தனை உறவுகள் காலு கை பூரா சிமுண்டா இருக்கும். பூரா கொத்தனார் வேலைக்கு போயிட்டு ஹெல்மெட்டை ஒரு சில ஆள்லாம் ஹெல்மெட்டு போடுற பெரட்டிட்டு போடுற, இங்கிட்டு வைக்கிறத இங்கிட்டு வச்சிருக்கேன். காவல்துறை அதிகாரி ஐயா உங்களை பிடித்து பிடித்து விசாரிக்கிறார். தயவு செய்து வண்டிக்கான அத்தனை 6000 வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கிற காசு வெட்டியாக போகக்கூடாது உறவுகளே. தயவு செய்து ஹெல்மெட்டை போடுங்க. ஒரு ஆள் மட்டும் பின்னாடி ஏற்றிக்கங்க. 3 பேர் 4 பேர் கொண்டு போறிய முத மாதிரி போலீஸுக்காரர்கிட்ட நம்ம போய் பேரம் பேச முடியாது. அண்ணே ஐயா 250 ரூபா தான் இருக்குது. அப்படியா கேட்டியா? ஒரு 150 ரூபா கட்டி விட்டு அவனை வேட்டி விடுங்க. இப்போ அப்படி கிடையாது, பூராமே மிஷின் தான். நீ ஆய் உய் அப்படி அடி கண்டார்லி போறியாக்க. இவனுக்கு ஒரு 15,000 போட்டு விடுங்க. கிரிச்சு புச்சா கிரிச்சு புச்சா கரைச்சி விற்கும் போது டங்கு வர அந்துவோம். விற்கும் போது விலை பேசுவேன். 53,000 வண்டி ஃபைன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 87,000 இருக்கும். அங்கே நீ மட்டும் மண்ணெண்ணெயை தொளிச்சு எரிச்சிட்டு விபூதியை பூசிட்டு கந்தனுக்கு அரோகர ஆணுவான். அதனால எல்லா ஆதாரத்தையும் வைத்து கொண்டால் என் தமிழன் எமனுக்கு கூட பயப்பட தேவையில்லை. நான் பேசுவேன், எதுக்கு பயப்படணும்? அவரவருடைய பணியை அவர்களும் செய்கிறார்கள். அந்த பணிக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்தே வைத்திருந்தால் யாருக்கும் பணியை தேவையில்லை. காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி உறவுகளே. ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது என் தம்பி. இந்த சின்ன கருப்புன்னு மட்டும் கிடையாது, எத்தனை சாமிகளை நம்ம கும்பிட்டாலும் இவர்களை போன்று பூக்கட்டும் புண்ணியமான தொழில், புனிதமான தொழில், பிரம்மனுக்கு நிகரான தொழில்ரா. படைப்புக்கு அதிபதி பிரம்ம இருக்கார்ல, அதனாலதான் இந்த சிற்பக்கலை, உங்களுடைய பூக்கட்டு தொழில், அந்த புனிதமான தொழில், அந்த தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்தவனை நான் வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள் தம்பி. புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikanta, இந்த அரசோலம் மேடைக்கு எத்தனையோ பெரிய ஜாம்பவான் பெட்டிக்காரவெல்லாம் வந்த மேடப்பா.
அண்ணே. சரிங்கண்ணே.
அதனால நீ என்ன பண்றீன்னா தூக்கிட்டு போயிடாதடா.
சரிண்ணே.
ஏன்னா உன்னை நம்பித்தான் நானும் உளுந்த ஊரை போட்டிருக்கேன்.
சரிண்ணே.
உன் முகமே சரியில்லையடா, செங்கொலை கொட்டிட்டு சுண்ணாம்பு கிடைக்காத மாதிரியே இருக்கியாடா. அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
சரி.
ரெண்டாவது பாட்டிலே நீ பேர் வாங்கிட்டடா. மரு சகோதர பாட்டு எப்படி பாடினேன்? 8 ரூபா மீச அன்னை வேலுக்கம்பு பார்வை. பயப்படாதடா கண்டாளிமனே, உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பயந்து கிடக்கு. அப்படியே இருந்தா உள்ள இழுக்கிறேன், ஏதாவது மாட்டி விட்டுருவானா. பூரா நம்ம சொந்தக்காரங்கடா. உன்னைய ஒரு தம்பியா அண்ணனா பார்க்குறாங்க பாத்தியா. இது பூரா சின்ன புத்துரு, சின்ன கப்ளிங் ரெடி பண்றாங்க.
கப்ளிங்ண்ணா என்னண்ணே?
கப்ளிங்னா என்னன்னா அது மண்டையை லேசா பொழந்துக்கிட்டு பாரு, அதே கப்ளிங். ஒரு அம்மா பாட்டு பாடு. அங்கிட்டு தாய்மார்கள் பூரா இருக்காங்க, அவங்க பூரா அழுதுகிட்டு இங்கே ஓடியாரும். இந்த பாட்டை நிறுத்த சொல்லுப்பா, என்னால் தாங்க முடியல.
சரிண்ணே.
அந்த அளவுக்கு அம்மா பாட்டு பாடணும். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஹார்மோனிய பெண் பாடல். மணி லேசா குனி பாடுறா.
அண்ணே இந்த இந்த எல்லாரும் அழுகிற மாதிரி இந்த
இந்தா வந்தேன் தம்பி. உண்மையிலே குலமங்கலம் குளமங்கலம் கிராமத்திலே அகமுடையார் வம்சத்திலே பிறந்து சமீபத்திலே அன்பாலயம் பக்கத்திலே ஒரு 4 வீடு கட்டினேன். அதுக்கு 50 மூடை சிமெண்ட் 18,000 நன்கொடையாக வழங்கிய குளமங்கலம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த கண்ணன் இந்த அரசகுலம் மண்ணுக்கும் பெருமை சேர்க்க வந்திருக்கிறார். கொத்தனார் கண்ணன் சார்பாக நன்றி கண்ணா, மறக்க மாட்டேன்.
அன்பு அண்ணன் MKR Radhakrishnan அண்ணன் அவர்களுக்கு என் தாய் பில்டர் சார்பாக இந்த பொன்னாடை பற்றி.
நன்றி கண்ணா. உண்மையிலேயே ஒரு கொத்தனார் வேலை பார்த்தாலும் அதில் எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்து அந்த 4 வீடு கட்டும்போது நானும் பங்களிக்கிறேன்னு சொல்லி குளமங்கலம் மண்ணில் பிறந்து என் அன்பு தம்பி தாய் பில்டர்ஸ் கண்ணன் 18,000 கொடுத்தாரு. இப்போ இந்த அழகிய புகைப்படம் கொடுத்திருக்கிறார் கண்ணன் தம்பி. ஆயுள் உள்ளவரை அன்பாலை உள்ளவரை அந்த கட்டடத்திலே இது நினைவு பரிசாக இருக்கும். நன்றி கண்ணா, வாழ்த்துக்கள் கண்ணா. காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள், என் அன்பு சகோதரர்கள், காவல்துறையை சேர்ந்த நல்ல இதயங்கள். ஐயா வாங்கய்யா, வர முடியாதாயா? ஒரு துப்பாக்கியை வச்சு சுட்டீங்கன்னா விலகிடுவாங்க, கேஸை கூட என் மேலே ஓட்டுக்குங்க. காவல்துறைக்கு வழி விடுங்க. என்னத்த ஐயா, அப்புறம் வாங்க வாங்கய்யா. நீ பாட்டை பாடுறா, அம்மா பாட்டு பாடுறா, மாட்டை மறந்துட்டேன், லேடிஸ் எழுத மறந்துட்டார் இவர்.
பாட்மானே
வேணாம்ப்பா, உன் பாட்டில் இவ்வளோ தனங்கள் ஆகும்னு நான் நினைக்கலடா. என்ன ப்ரோ?
சேந்திரன் சாவி மோட்டர் சாவி சேந்திரன்
சேந்திர மய ரவி மோட்ரு சாவியை கணமா, மோட்ரு சாவியை கொண்டு வாப்பு.
மோட்டர் சாவி கொண்டு வர சொல்லுங்க.
எதுக்கு மோட்ரு கேட்குற? அந்த தண்ணி அவர் சாவி தானா?
சாவி வச்சிருக்கேன்.
முத அந்த கப்பை மாற்று. அந்தந்தண்டி கக்கூசில் முப்புட்டுக்கான செவனப்பு கப்பை அறுத்து போட்டிருக்க. அதை மருதமணி போய் கண்ணு தெரியாமல் தட்டி விட்டேன், கோப்பைக்குள்ளே விழுந்துக்கிருச்சு. எடுத்தா அசிங்கம்னு இப்படியே பார்க்குறேன். அப்புறம் கட்டிங் பிளேட்டை பிடிச்சி எடுத்தேன். ஆமனே யாரும் நீ போயிடாத, கொண்டே வருவேன். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜேஹிந்த், தாயகம் போட்டுட தன்னலம் போட்டுட சொல்லுது ஜேஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த்
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் ஜெய். ரத்தம் நம் ரத்தம் கொண்டு தொலைத்தாரோ.
சிரிப்பு நடிகர் என் அன்புக்குரிய அண்ணன் ஆவியூர் ஸ்டாலின் பாண்டியன். மறக்க முடியாத திறமையான பேச்சாற்றல் நிறைந்த ஒரு நகைச்சுவை நடிகர்னா Aviyur Stalin Pandian. Okay sir. காவல்துறை அதிகாரியை பொறுத்தளவு நண்பர்கள் தான். இந்த பகுதியில் இருந்து இந்த மக்களோடு மக்களாக காவல்துறையிலே எஸ்ஐ என்று பணியாற்றிய யாருன்னா வீரணன், என் நண்பர், நல்ல நண்பர். அந்த வீரணன் இப்பொழுது நம்ம சராகத்திலே பணியாற்றுவது எனக்கு ரொம்ப பெருமை. அதே மாதிரி இந்த காவல்துறை அதிகாரி ஐயாலாம் நீங்க நல்லா அவர்களுக்கு பிடித்தது மாதிரி நடந்து கொண்டால் அவர்கள் பாசம் எல்லை மீறி கூடுதலாக இருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு தொடர்ந்து. ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் நான் பாராட்டு வாங்கினேன். உமேசேகரன் ஒரு காவல்துறை ஆப்பனூர்ல படுத்த படுக்கையா கடந்தார். அவருக்கு உதவி செய்ய காப்பாற்றினால் ஐபிஎஸ் வருண்குமார் ஐயா என்னை கூப்பிட்டு பாராட்டினார். இதுக்கு மேல ஒரு சந்தோஷம் எதுவும் வேணாங்க ஐயா. நன்றிங்க ஐயா, என்னை பார்த்துக்கங்க ஐயா. அதனால தான் காரே வாங்கினேன். ஏன்னா மானாமதுரையில் முதல் இருக்கும்போது மசுறு ஒரு நேரம் வச்சிருப்பேன். வர்ற வட்டமெல்லாம் கிரிச்சு கிரிச்சுன்னு போட்டு விட்டுருவார். எஸ் என்ன சார் ரெண்டு பொம்பளை கிடையாதாடான்ட்டார். பொம்பளை நினச்சி போடுவாராம். வாழ்த்துக்கள். எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி. உன் பாட்டப்படி மயிர்மனே. அம்மா பாட்டு பாடுறா.
இந்த பாடுறனே, எல்லாரும் அழுகுற மாதிரி பாடணுமாண்ணே?
உன் பாட்டுக்கு தடங்களுக்கு மேல தடங்கள் நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
நான் பாடவே இல்லைண்ணே.
உன்கிட்ட பேச மாட்டேன் தம்பி, நீ போ. ஏன்னா கிருத்துரமா எதுக்குறேன். குலமங்கலம் வடமாடு புகழ் மாவீரன் வாசு நினைவாக ரூபாய் 501. வடமாடு புகழ் குலமங்கலம் வாசு என உறவு சார்பாக 501. நன்றி. அம்மா பாட்டு பாடுறா.
அம்மா பாட்டு தானே.
இருற ஒரு ரவுண்டு பார்த்துக்கிறேன். பாடுறா.
இந்த பாருங்க, எல்லாரும் அழுகுற மாதிரி பாடணுமாண்ணே?
அதுக்காக மிளகாத்தூள் அள்ளி போட்டு பாடுறியா?
இல்லை, இந்த பாருங்க, இப்போ பாருங்க எப்படி அழுகுறாங்க மட்டும் பாருங்க.
பாடு முண்டை.
ம் ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருவ ஸ்டைலே. சிக்குவாலா
எப்படி பாடுறேன் பார்த்தா குறைய பாடுப்பா. அம்மா பாட்டு எப்படி பாடுறேன், பிள்ளை எப்படி வளர்த்துருக்காங்க பாரு. பாடுப்பா. சிக்குவாளா
சிக்குவாலா மயிலே
இந்த பாடுறேன்.
ஓகே நான் அடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை. டேலே, நீ நாடகத்துக்கு வந்து எதுக்குடா வந்த மயிர் மேனே?
அண்ணே
சிக்கு வாழை விழுந்து நக்கு வாழை என்னடா பாட்டு பாடுற?
ஏன்னா யாரும் அழுகல.
இப்போ உன்னை அழுக வைக்க போறேன், ஒரு அறதேன் பாடுமேன்.
ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை போதச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுலே நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் பிள்ளை இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். ஓ ஓ ஓ நாரே.